அருந்ததியர் சமூக மக்களுடைய மருத்துவம் மற்றும் பொறியியல் படிப்புகளில் சேர்க்கை அதிகரித்துள்ளதாக அமைச்சர் madhivendan தெரிவித்துள்ளார். மருத்துவ பொறியியல் படிப்புகளில் படிக்கும் அருந்ததியர் சமூக மக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக ஆங்கில பத்திரிகை ஒன்று சமீபத்தில் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் பள்ளத்தில் நிற்போரை படிகளில் ஏற்றிட திராவிட மாடல் அரசு என அமைச்சர் madhivendan கூறியுள்ளார். இது தொடர்பாக adhidravidar நலத்துறை அமைச்சர் madhivendan வெளியிட்டுள்ள அறிக்கையில், திராவிட இயக்கமும் தமிழ்நாட்டின் சமூக நீதி வரலாறும் பிரிக்க முடியாத உறவை கொண்டவை. நீதி கட்சி அரசு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ அரசாணையை வெளியிட்டு இந்திய சட்டமன்ற வரலாற்றில் முதன் முதலில் இடஒதுக்கீடு முறையை அறிமுகப்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இதனால் அரசியல், கல்வி, வேலைவாய்ப்பு உரிமை அனைத்தரப்பு மக்களுக்கும் கிடைத்தது. அந்த நீதி கட்சியின் நீட்சிதான் திமுக அரசு. தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களை கல்வி, பொருளாதார, சமூகம், அரசியல் தளத்தில் வலிமை உள்ளவர்களாகவும் வளர்ச்சி அடைந்தவர்களாகவும் உயர்த்த வேண்டும் என்பதுதான் திராவிட இயக்கத்தின் முதன்மை லட்சியமாகும். மேலும் இந்த லட்சிய பயணத்திற்கு பாதை அமைத்து தரும் இடஒதுக்கீடு உரிமைகள் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைத்த காலமெல்லாம் உணர்வுபூர்வமாக நிறைவேற்றப்பட்டுள்ளன என்பது வரலாறு. பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களுடைய சமூக நீதி உரிமைகளை நிலைநாட்டும் வகையில் திமுக அரசு பல்வேறு வகையான இடஒதுக்கீடு சட்டங்களை இயற்றி வரலாறு படைத்துள்ளது. சமூகத்தின் கடைநிலையில் இருப்பவர்களுக்கும் இடஒதுக்கீட்டின் பயன்கள் கிடைக்க வேண்டும் எனும் சமத்துவ நோக்கத்தோடு பட்டியலின மக்களிடையே மிகவும் பின்தங்கிய நிலையிலிருந்த அருந்ததியர் சமூக மக்களுக்கு மூன்று விழுக்காடு உள் ஒதுக்கீட்டை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆட்சியில் இருந்தபோது வழங்கினார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அதுவரையிலும் பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீட்டில் முழுமையான பலனை அடையாத சமூகமாகவும் அருந்ததியர் சமூகம் இருந்து வந்தது. இதனை அப்பொழுது ஓய்வு பெற்ற நீதியரசர் ஜனார்த்தனன் தலைமையில் அமைக்கப்பட்ட கமிட்டியும் உறுதிப்படுத்தியிருந்தது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வழங்கிய உள் ஒதுக்கீட்டின் பயனால் அதுவரை கல்வி, வேலைவாய்ப்புகளில் அப்படி உரிய பிரதிநிதித்துவம் பெறாத அருந்ததியர் சமூக மக்கள் இன்றைக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை பெற்று வருகிறார்கள் என்பதை சமீபத்தில் வெளியான தரவுகள் உறுதிப்படுத்துகின்றன. இது குறித்து இன்றைய ஆங்கில நாளிதழில் விரிவான செய்திகளை வெளியிட்டுள்ளது. மருத்துவக் கல்வியில் அருந்ததியர்களுடைய பிரதிநிதித்துவம் குறித்து வெளிவந்துள்ள தரவுகளின்படி இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டில் mbbs மருத்துவ படிப்பு சேர்க்கையில் மூணாயிரத்தி அறுநூறு இடங்களில் நூற்றி ஏழு இடங்கள் அருந்ததியர் மாணவர்களுக்கு கிடைத்திருக்கின்றன. மேலும் திராவிட மாடல் ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் ஆண்டுகளில் mbbs மருத்துவ படிப்பிற்காக இடங்கள் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்றாக உயர்த்தப்பட்டு அதன் மூலம் நூற்றி தொண்ணூற்றி மூணு அருந்ததிய சமூக மாணவர்கள் அப்படி மருத்துவக் கல்லூரிக்கு செல்கின்றனர். பல் மருத்துவ படிப்பை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டில் மொத்தமுள்ள ஆயிரத்தி எண்பது இடங்களில் அருந்ததிய சமூக மாணவர்களுடைய பிரதிநிதித்துவம் வெறும் பதினாறு இடங்களே. அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட மூன்று விழுக்காடு உள் ஒதுக்கீட்டை கூட முழுமையாக பூர்த்தி செய்ய இயலாமல் ஒன்று புள்ளி ஐந்து விழுக்காடு அருந்ததியர் சமூக மாணவர்கள் மட்டுமே பல் மருத்துவம் பயில்கின்றார்கள். இந்த அவநிலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திராவிட மாடல் ஆட்சியில் மாற்றமடைந்தது.
ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு பல் மருத்துவ படிப்பிற்கான இடங்களில் அருந்ததிய பிரிவு மாணவர்கள் ஐம்பத்தி நான்கு பேர் இடம்பெற்றுள்ளனர். அவர்களுக்கான மூன்று விழுக்காடு பிரதிநிதித்துவம் முழுமையாக கிடைத்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.